எட்டாம் வசனத்தில், அந்நாளில் நான் அவன் நுகத்தை உன் கழுத்தில் இராதபடிக்கு உடைத்து உன் கட்டுகளை அறுப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆகையால் என் தாசனாகிய யாக்கோபே, நீ பயப்படாதே, இஸ்ரவேலே கலங்காதே என்று கர்த்தர் சொல்கிறார். இதோ நான் உன்னை தூரத்திலும் உன் சந்ததியை தங்கள் சிறையிருப்பின் தேசத்திலும் இராதபடி ரட்சிப்பேன். கட்டுக்களை அறுப்பேன், விடுதலை ஆக்குவேன், ரட்சிப்பேன். யாக்கோபு திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருப்பான், அவனை தத்தளிக்க பண்ணுவாரில்லை. அன்பு தேவ ஜனமே, கர்த்தர் இந்த நாளில் நம்மேல் இருக்கிற அவனுடைய நுகத்தை முறித்து கட்டுக்களை அறுத்து இளைப்பாறுதலை கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அவரை நோக்கி பார்த்து செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபையும் அன்பும் உள்ள எங்கள் தகப்பனே, பா, இந்த நாளில் எங்கள் மேல் இருக்கிற நுகத்தடிகளை முறித்து கட்டுகளை அறுப்பேன் என்று சேனைகளின் கர்த்தராகிய நீர் சொன்ன வாக்குத்தத்தத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தகப்பனே, இதை கேட்கிற விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் நீர் கொடுத்த இந்த ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிக்க அவர்கள் மேல் இருக்கிற நுகத்தடிகள் எல்லாம் முறித்து போட்டு கட்டுக்களை அரித்து மெய்யான சமாதான சந்தோஷத்தை ஆண்டவரே நீர் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். நீர் கொடுத்த வாக்குத்த